السلام عليكم ورحمة الله وبركاته. நம்முடைய ஓய்வு நேரம். அபூ கதாத்தா இப்னு ரிஃபி அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து ஒரு பிரேதம் கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அவர்கள், இவர் ஓய்வு பெற்றவர் ஆவார் அல்லது பிறருக்கு ஓய்வளித்தவர் ஆவார் என்றார்கள். மக்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, ஓய்வு பெற்றவர் அல்லது ஓய்வளித்தவர் என்றால் என்ன என்று கேள்வி எழுப்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், விசுவாசம் கொண்ட அடியார் மரணிக்கும் போது இவ்வுலகத்தின் துன்பத்திலிருந்தும் தொல்லையிலிருந்தும் ஓய்வு பெற்று படைத்த இரட்சகனுடைய அருளை நோக்கி செல்கிறார். பாவியான அடியார் மரணிக்கும் போது அவரின் தொல்லைகளிடமிருந்து மற்ற அடியார்கள், நாடு நகரங்கள், மரங்கள் மற்றும் கால்நடைகள் ஆகியன ஓய்வு பெற்று நிம்மதி பெறுகின்றன என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 6512 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அடியார் மரணிக்கின்ற போது உலகத்தின் துன்பத்திலே இருந்து ஓய்வு பெறுவதையும் அவர் படைத்த இரட்சகனுடைய அருளை நோக்கி பயணிக்கிறார் என்பதையும் தெளிவுபடுத்திய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு கெட்ட மனிதர் அவர் மரணிக்கின்ற போது அவரால் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், சிரமத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், அவரால் இந்த நாட்டில் ஏற்பட்ட குழப்பங்கள், கூச்சல்கள், அதே போன்று அவர் மூலமாக மரங்கள் மற்றும் கால்நடைகள் ஆகியனவெல்லாம் ஓய்வு பெற்று நிம்மதி பெறுகின்றன. தொந்தரவு கொடுத்த ஒருவன் மரணித்து விட்டானே என்று இவைகளெல்லாம் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றன என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஒரு மனிதர் தன் முதுமை காலத்தில் தான் பெற்ற அனுபவங்களை தன்னுடைய சந்ததிகளுக்கு கற்றுக் கொடுப்பதன் மூலம் தன்னுடைய ஓய்வை நல்வழியில் பயன்படுத்தி கொள்ளலாம்.
தான் மரணிப்பதற்கு முன்பாக தன் வாழ்க்கையிலே ஏற்பட்ட ஏற்ற தாழ்வுகள், அனுபவங்கள், சிரமங்கள் இவைகளையெல்லாம் நம்முடைய சந்ததிகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இதன் மூலம் அவர்கள் தங்களை சீர்படுத்தி கொள்ள முடியும் என்கின்ற அடிப்படையிலே அது அமையப்பெற வேண்டும் என்றும் இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. பயனுள்ளவற்றில் முதலீடு செய்து இந்த உலகம் மறு உலகம் இவைகளில் அறுவடை செய்கின்ற வகையிலே நம்முடைய இந்த காலங்கள் அமையப்பெற வேண்டும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு தெளிவான முறையிலே வழிகாட்டி தந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு ஒருவர் வந்தார், ஒரு கிராமத்துக்காரர். அல்லாஹுடைய தூதர் அவர்களிடம் மனிதர்களில் சிறந்தவர் யார் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட ஆயுள் கிடைக்க பெற்று நல்லறங்கள் செய்தவரே மனிதர்களில் சிறந்தவர் என்று பதில் சொன்னார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹிப்னு பிஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹு தர்கீப் என்ற நூலிலே 3364 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி நம்முடைய ஓய்வு பிறருக்கு பயனளிக்க வேண்டும், அந்த வகையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.